வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். புதுச்சேரியில் திமுக சார்பில் நடந்த மருத்துவ முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆட்சியாளர்கள் மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். ஆட்சியாளர்கள் தங்களை திருத்திக் கொள்ளாவிட்டால் வரும் சட்டசபை தேர்தலில் அவர்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது என எச்சரித்தார்.
ஆளுங்கட்சி அவங்கள வந்து சுய பரிசோதனை பண்ணிக்கணும். மக்கள்கிட்ட இருந்து அவங்க ஏன் அவ்வளவு தூரம் விலகி போனாங்க? ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, மத்தியிலையும் மாநிலத்தை அவங்களே ஆள்றாங்க. நம்ம என்ன கோரிக்கையெல்லாம் அந்த மக்கள் நம்மகிட்ட கேட்டாங்க, நான் எதெல்லாம் நம்ம செய்ய தவறிட்டோம், எதனால் அந்த அலட்சியம், நம்ம இவ்வளவு பேர் இத்தனை எம்எல்ஏக்கள், அதாவது அவங்களுடைய இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள், மூன்று நியமன எம்எல்ஏ, ரெண்டு எம்பி, ஒரு எம்பி அவங்க ராஜ்யசபா எம்பி, இப்படி அனைவருமே இருந்து மிகப்பெரிய மத்திய அரசனுடைய வல்லமையோடு ஆட்சி அதிகாரத்தோடு இன்னும் காவல்துறையினுடைய முழு பங்களிப்பா புதுச்சேரியுடைய காவல்துறை வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குற வரைக்கும் இறங்கி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வேலை பார்த்தோம். நம்ம ஏன் வெற்றி பெற முடியல, ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியல அப்படின்றத அவங்க சுய பரிசோதனை பண்ணிக்கணும்.
என்னென்ன பிரதானம் பிரதானமா என்ன அஹ், உங்க எதிரொலி?
மக் சார் ஒன்று ரெண்டுன்னு கிடையாதுங்க சார். பொதுவாக புதுச்சேரி மக்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஒருத்தவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க மக்களுடைய பிரதிநிதியாக செயல்படணும், ஓனர் ஆகிடக்கூடாது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க ஓனர் ஆகிட்டாங்க. எலக்ட்ரிசிட்டியை விற்கிறது, பொதுத்துறை நிறுவனங்களை வந்து யாரையும் கலக்கா கொள்ளாம எந்த முடிவு எடுக்கிறது, புதுச்சேரியினுடைய துறைமுகம் வந்து இன்னைக்கு காலாவதியாக போய் தனியார் மயமாக ஆக்கி இருக்கிறது. இன்னமும் சொல்றான், இதெல்லாம் அவங்க திருத்தி கேட்டா, புதுச்சேரி துறைமுகத்தை மீக்காட்டா, மின்துறையில் அவங்க தலையிட வந்து உடனடியாக நிறுத்திக்கணும். புதுச்சேரிக்கு அவங்க இழக்க இழந்து இழப்பீடு செய்ய அவங்க அணி இழைத்திருக்கின்ற அநீதியெல்லாம் வந்து திரும்ப பெறணும். முதல்ல இன்னைக்கு ரேஷன் கடைன்றது ஒரு பெரிய இஷ்யூவா நான் நினைக்கல. ஆனா மக்களுடைய அடித்தட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மத்திய அரசு உணவு பாதுகாப்பு சட்டமே கொண்டாந்துருக்கான். அந்த சட்டத்தை நீ துச்சமா மதிக்கிற, இங்க ரேஷனை கூட கடை கூட இல்லாத பண்ற. பிரதமருடைய திட்டம்னு சொல்லிட்டு ரேஷன் கடைக்கு இந்தந்த பொருட்கள் எல்லாம் சேர்ந்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டு மற்ற மாநிலத்தோட விளம்பரத்தையும் இந்த பாண்டிச்சேரியில போடுற, அதையும் மக்கள் பாக்குறாங்க. இப்படி பல்வேறு நிலைகள முரண்பட்ட ஒரு அரசு, முரண்பட்ட ஒரு அரசு. அதனாலதான் வந்து இந்த மக்கள் வந்து முழுமையா இருந்து இந்த அரசை, இந்த அரசுக்கு எதிர்ப்பான ஓட்டு, இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிர்ப்பான ஓட்டு, இது மத்திய அரசுக்கு எதிர்ப்பான ஓட்டு, மோடிக்கு எதிர்ப்பான ஓட்டு. புதுச்சேரி மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு ஒரு மனுஷனை பாதிக்கப்பட்டிருக்கான். அதனால கிடைத்த மிகப்பெரிய அவங்களுக்கு கிடைச்ச ஆயுதம் அதுதான், ஜனநாயக ஆயுதம் வந்து வாக்களிப்பின் மூலமாக பதில் கொடுக்கணும்னு நினைச்சது கொடுத்துட்டாங்க.
புதுச்சேரி புதுச்சேரி அரசு மீது வந்து மக்கள் வந்து நம்பிக்கை இழந்திருக்காங்களா?
சார் நம்பிக்கை இருந்தா முதலமைச்சர் ரெண்டு தொகுதி ஏன் சார் தோக்குறாரு?
அவர்கிட்ட ஒரு மூணு தொகுதின்னு சொல்லுவாங்க, இந்திரா நகர், கதிர்காமம், தட்டாஞ்சாவடி சொல்லுவாங்க. அது இரவல் வான தொகுதி ஏனம், அதை கணக்கில் வச்சுக்காதீங்க. இதெல்லாம் ரெண்டுல இல்லை. ஒரு அமைச்சர் கூட பத்து ஓட்டு கூட வாங்க முடியல. ஒரு எம்எல்ஏ கூட, ஒரு பிஜேபி எம்எல்ஏ கூட, ஒரு என்ஆர்கட்சி எம்எல்ஏ கூட, ஒரு சுயேட்சை எம்எல்ஏ கூட, ஒரு நியமன எம்எல்ஏ கூட ஒரு பத்து ஓட்டு இந்த தொகுதியில நான் கூட வாங்கி கொடுத்தோம் சொல்ல முடியலையே. மக்கள்கிட்ட இருந்து தூரப்படுறதுன்னு அர்த்தம். இவங்க சொல்றத மக்கள் கேட்கல. இவங்களுக்கு எல்லாமே தோத்து போச்சு. இவங்க மக்கள்கிட்ட போய் கேட்கக்கூடிய இவங்க சித்தாந்தம் தோத்து போச்சு. நாங்க மக்களுக்கு இவங்கெல்லாம் இந்த நன்மையெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யாயிடுது. நீங்க வேணவே வேணான்ற முடிவை மக்கள் எடுத்துக்கிறாங்க. இப்ப என்னவோ அதை அவங்க திருத்திக்கணும். திருத்திங்கன்னா டெபாசிட் வாங்கலாம். திருத்தினா மறு வர தேர்தலில் அதெல்லாம் டெபாசிட் வந்துருவாங்க.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஆற்றோர பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்ற கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஹைகோர்ட் உத்தரவிட்டபோது நாற்பத்தி நான்கு கடைகள் இடிக்கப்பட்டன. தொடர்ந்து சிலர் கோர்ட்டில் தடை ஆணை பெற்றதால் கடைகள் இடிப்பது கிடப்பில் போடப்பட்டது. கடந்த ஒரு மாதம் முன்பு ஏழு கடைகள் இடிக்க வருவாய்த்துறை நோட்டீஸ் வழங்கியது. இதற்கிடையே கடந்த வாரம் ஆற்றோரம் ஏற்பட்ட மண் சரிவில் ஒரு டீ கடை அந்தரத்தில் தொங்கியது. கடையில் இருந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக தப்பினர். இந்நிலையில் தடையாணை உத்தரவு பெறாத ஒரு பேக்கரி கடை வருவாய்த்துறை சார்பில் பொக்லைன் உதவியுடன் இடிக்கப்பட்டது. மீதமுள்ள கடைகள் தடை உத்தரவு கால அவகாசம் முடிந்ததும் இடிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். பேரிடர் ஏற்படும் முன் ஆற்றோர ஆக்கிரமிப்பு கடைகளை நகராட்சி நிர்வாகம் அகற்ற வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கூறினர்.
இந்திய மருத்துவ சங்கம் டெக் சிட்டி கிளை சார்பில் தீயணைப்பு வீரர்களுக்கான பேரிடர் கால முதலுதவி சிகிச்சை குறித்த செயல்முறை பயிற்சி முகாம் மாவட்ட தீயணைப்பு நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய மருத்துவ சங்க தலைவர் ஏஜாஸ் அன்சாரி தலைமை வகித்தார். செயலாளர் கார்த்திகேயன், பொருளாளர் சத்யமூர்த்தி, தேசிய குழு உறுப்பினர் ராஜ்குமார் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தீயணைப்பு அலுவலர் அண்ணாதுரை, கூடுதல் அலுவலர் இளஞ்செழியன், நிலைய அலுவலர் மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பயிற்சி முகாமில் பங்கேற்ற நாற்பத்தி ஆறு தீயணைப்பு வீரர்களுக்கு டாக்டர் பாலமுரளி, பவித்ரா மற்றும் குழுவினர் பயிற்சி அளித்தனர்.
மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி அருகே முசுண்டகிரிப்பட்டியைச் சேர்ந்த தவமணி மகன் கருப்பு, வயது பதிமூன்று, ஏழாம் வகுப்பு படித்தான். விடுமுறையை ஒட்டி வீட்டின் அருகே விளையாடினான். அப்போது மின்கம்பியில் உரசிக் கொண்டிருந்த இரும்பு கம்பியை தொட்டதில் மின்சாரம் தாக்கி இறந்தார். சிறுவன் உடல் பிரேத பரிசோதனைக்காக மேலூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலூர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
Madurai Paravai G H C L textiles foundation மற்றும் ஃபெட்கிராட் சேவை நிறுவனம் இணைந்து கிராமப்புற பெண்களின் பொருளாதார முன்னேற்றம் கருதி எண்ணற்ற இலவச பயிற்சிகளை வழங்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் பறவை கிராமத்தை சுற்றியுள்ள ஏழு கிராமங்களைச் சேர்ந்த படித்த பெண்கள் மற்றும் தொழில் முனைவராக முன்னேறும் பெண்களுக்கு இலவச தையல், கம்ப்யூட்டர், கலைப்பொருள் தயாரித்தல் உள்ளிட்ட ஏராளமான பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட்டது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு பயிற்சி பெற்ற பெண்கள் தாங்கள் தயாரித்த சணல் பைகள், சுடிதார், ஆரி ஒர்க் மற்றும் எம்ப்ராய்டரிங் ஒர்க் மூலம் தயாரித்த பொருட்களின் கண்காட்சி மதுரை பறவை ஜிஹெச்சிஎல் தொழிற்சாலை வளாகத்தில் நடந்தது. கண்காட்சி விற்பனையை ஜிஹெச்சிஎல் டெக்ஸ்டைல்ஸ் சிஇஓ பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். ஃபெட்கிராட் நிர்வாக இயக்குநர் சுப்புரம், ஜிஹெச்சிஎல் சிஎஸ்ஆர் அலுவலர் சுஜின், நிர்வாகி அசோக் குமார் முன்னிலை வகித்தனர்.
எங்களுக்கு வந்து ஒரு மாசம் ட்ரைனிங், ஜூட் பேக் ட்ரைனிங் கத்து கொடுத்தாங்க. இது சி சிஹெச்சிஎல் பிட்கிராஃப்ட் ட்ரைனிங் அவங்க அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் எங்களுக்கு வந்து இந்த ட்ரைனிங் கத்து கொடுத்தாங்க. இப்போ எங்களுக்கு வந்து நாங்க அதை கத்துக்கிட்டதுனால எங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஜூட் பேக்ல வந்து water bottle, water bottle bag, hand bag, sling bag, purse, அப்புறம் வந்து ஷாப்பிங் பேக்கு, அப்புறம் ஹேண்ட் பேக்கு, ஃபைலு, அதாவது ஏதாவது ஒரு இது வைக்க முக்கியமான ஃபைலு, செக் புக் வைக்கிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய நாங்க வந்து கத்துக்கிட்டோம். பூஜை ஜாமான் வைக்கிற மாதிரி, தாம்பூல பை, அந்த மாதிரி எல்லாமே நாங்க கத்துக்கிட்டோம். அதை நாங்க கத்துக்கிட்டதுனால எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னால நாங்க எல்லாமே ஏதாவது எங்க குடும்ப வருமானத்துக்கோ இல்ல எங்களுடைய சொந்த சொந்த தேவைக்கோ எங்களுக்கு வந்து அதனால எங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குது.
ஏற்பாடுகளை ஃபெட்கிராட் நிர்வாகிகள் அங்குசாமி, கிருஷ்ணவேணி, சாராள் ரூபி, பயிற்சியாளர்கள் கண்ணன், முத்துசெல்வி ஆகியோர் செய்தனர்.
வந்து தேனூர்ல வந்து அறுபது நாள் வந்து இலவசமா ஆரி ஒர்க்கும் ஹேண்ட் எம்ப்ராய்டிங்கும் வந்து முத்துசெல்வின்ற மேம் வந்து எங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது நாங்க அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டனால இப்ப வந்து நாங்க கிராமத்துல வந்துட்டு ஒரு அஞ்சு பெண்கள் சேர்ந்து வந்து பக்கத்துல இருக்கவங்களுக்கு எல்லா பேத்துக்குமே நாங்க வந்து இந்த ஆரி ஒர்க்கை வந்து நாங்க வந்து போட்டு தரோம். இதை வந்து ஏற்படுத்தி கொடுத்த நிறுவனம் வந்து எதுனா பெட்கிராப்ட் நிறுவனமும் ஜிஹெச் நிறுவனத்துக்கும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இக்கண்காட்சியில் பெண்களால் தயாரிக்கப்பட்ட சணல் பை மற்றும் சாரி, சுடிதார்களை தொழிற்சாலையில் பணிபுரியும் பெண்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வாங்கி சென்றனர்.
தென்காசியில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நிர்வாகத்தால் விரட்டப்படுகிறார்கள் என குற்றம் சாட்டினார்.
கடந்த பதினைந்து இருபது நாட்களாக அந்த நிர்வாகம் கட்டாயப்படுத்தி மாஞ்சோலைங்கிற ஒரு பகுதி, நாலு முக்குங்கிற ஒரு பகுதி, ஊத்துங்கிற ஒரு பகுதி, இது மாதிரி ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு கையெழுத்து பெற்று வருகிறார். இது அப்பட்டமான மனித உரிமை மீறலும் சட்ட விதி மீறலும் ஆகும். இந்த விருப்ப ஓய்வு அப்படிங்கிறது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவரிடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துட்றேன், முப்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஒன்றரை லட்சம் கொடுக்குறேன், இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து தொழிலாளர் சட்ட விதிகளின்படியே தவறானவை. இந்த பிபிடிசி நிர்வாகம் ஈடுபடுவது, தொழிலாளத்தில் கட்டாயப்படுத்தி அவரிடத்தில் விருப்ப ஓய்வு கையெழுத்தை பெறுவது சட்டப்படி குற்றம். எனவே இதை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக தொழிலாளர் நல ஆணையரை அங்கு அனுப்பி அதற்கு உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டும். எந்தெந்த தொழிலாளத்தில் விருப்ப ஓய்வு கடிதம் பெற்றிருக்கார்களோ அதை முழுக்க திரும்ப பெற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் ஆகும்.
பெங்களூருவிலிருந்து மதுரை செல்லும் ஆம்னி பஸ்ஸில் டெட்ரா பாக்கெட் வடிவில் மது பாக்கெட்டுகளை கடத்தி வருவதாக திண்டுக்கல் மதுவிலக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து மதுவிலக்கு இன்ஸ்பெக்டர் புவனேஸ்வரி, எஸ் ஐ முத்துக்குமார் மற்றும் போலீசார் சுரேஷ், மெருன் ஆகியோர் கொடைரோடு டோல்கேட் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். பெங்களூரு பதிவு எண் கொண்ட ஆம்னி பஸ்ஸில் சோதனையில் ஈடுபட்டனர். பயணிகளிடம் விசாரித்தனர். அதில் மதுரையைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஐந்து பேர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். அவர்களிடம் முறைப்படி விசாரிக்கையில் ஆம்னி பஸ்ஸின் லக்கேஜ் வைக்கும் அறையில் ஃப்ரூட்டி வடிவில் உள்ள டெட்ரா பாக்கெட்டுகளில் மது கடத்தி வருவதாக ஒப்புக்கொண்டனர். லக்கேஜ் அறையை போலீசார் திறந்தனர். அதில் தலா நாற்பத்தி எட்டு பாக்கெட்டுகள் கொண்ட பதினைந்து பெட்டிகளில் இருந்த எழுநூற்று இருபது மது பாக்கெட்டுகளை கைப்பற்றினர். அவற்றின் மதிப்பு நாற்பதாயிரம் ரூபாய். கடத்தலில் ஈடுபட்ட மதுரையைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன், ஹரிஹரசுதன், தங்கப்பாண்டி, பழனிக்குமார் மற்றும் திலீபன் ஆகியோரை கைது செய்தனர்.
திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலகறியச் செய்தவர் எல்லிஸ் துரை. இவரது கல்லறை ராமநாதபுரம் சி எஸ் ஐ தேவாலயத்தில் உள்ளது. கல்லறையை புதுப்பித்து கல்வெட்டு வைக்கப்பட்டது. மதுரை ராமநாதபுரம் மறைமாவட்ட பேராயர் ஜெயசிங் பிரின்ஸ் பிரபாகரன் சிறப்பு பிரார்த்தனை செய்து கல்வெட்டை திறந்து வைத்தார். இதில் திரளானோர் கலந்து கொண்டனர்.
அதிகமாய் நாம் அறிந்திருக்கிறோம். திருக்குறளுக்கு ஒப்பிலக்கணம் கொடுத்தவர் என்று அறிந்திருக்கிறோம். ஆனால் மறக்கடிக்கப்பட்ட வரலாறு என்பதையும் உணர்ந்திருக்கின்றோம். வெளிக்கொணர கொண்டு வராத நிகழ்வு. எனவே கடந்த நாட்களிலே நாம் வந்து பார்க்கின்ற பொழுது ஆயர் அவர்களும் ட்ரெஸரர் ரூபன் அவர்களும் இதை குறித்து சொன்னார்கள். முதலாவது அவருடைய கல்லறையை நாம் சரி செய்து, கிழக்கிலிருந்து சூரியன் உதைப்பது உதித்து விட்டது, அரசியல் அல்ல. ஒருவேளை கிழக்கிலிருந்து நாம் அதை மீட்டெடுப்போம் என்ற ஒரு சிந்தனையோடு அந்த நிகழ்வை நாங்கள் தொடர்ந்திருக்கிறோம்.